சென்னை எழும்பூரில் ஏற்பாடு செய்யப்பட்ட நடன நிகழ்ச்சியில் தனது வருகைக்காக நீண்ட நேரம் வெயிலில் காத்திருந்த குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களிடம் நடிகர் பிரபுதேவா மன்னிப்பு கோரினார். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் நடிகர் பிரபுதேவாவின் நூறு பாடல்களுக்கு குழந்தைகள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நடனக் கலைஞர்கள் நம்ம மாஸ்டர் என்ற பெயரில் நடனமாடி உலக சாதனை படைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்க அதிகாலை ஐந்து மணியிலிருந்தே ஏராளமான குழந்தைகள் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் காத்திருந்தனர். அவர்கள் நிற்க வைக்கப்பட்டிருந்த பகுதி முழுவதும் வெயிலில் இருந்ததால் குழந்தைகள் பலரும் சோர்வடைந்தனர். காலை ஏழு மணிக்கு நிகழ்ச்சி தொடங்குவதாக இருந்த நிலையில் நடிகர் பிரபுதேவா வருவதற்கு தாமதமாகிக் கொண்டே சென்றது. இதனால் நீண்ட நேரம் காத்திருந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கண்டன குரல்கள் வலுத்ததால் நடிகர் பிரபுதேவா வராத நிலையிலும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதற்கிடையே உடல்நலக்குறைவு காரணமாக நிகழ்ச்சிக்கு பிரபுதேவா வர இயலவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. சற்று நேரத்தில் வீடியோ காலில் இணைந்த நடிகர் பிரபுதேவா தனக்கு உடல்நிலை சரியில்லாததால் ஹைதராபாத்தில் இருந்து புறப்பட்டு வர இயலவில்லை என்றும் அதற்காக மிகவும் வருந்துவதாகவும் தெரிவித்து மன்னிப்பு கோரினார்.